சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். அக்னி துனி அக்னி துனி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். சாய்ராம். 9 முறை வரும்பொழுது மட்டைக்காயுடன் சுற்றுதல் இன்னும் இன்னும் நலமாக இருக்கும். இன்னும் நலம். மட்டைக்காயுடன் வந்து சுற்றுவது இன்னும் நலம். 9 முறை சுற்றிவிட்டு தலையில் இடது பக்கம் 3 முறையும் வலது பக்கம் 3 முறையும் சுற்றி, இடது பக்கம் 3 முறையும் வலது பக்கம் 3 முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியமும் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியமும் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இது கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. துணி அக்னி. இந்த மட்டைக்காயை மும்முறை சுற்றி தலையில் 3 முறை இடதுபுறம் வலதுபுறம் சுற்றி அக்னியிலிட பில்லி சூனியம் விலகிறது, கண் திருஷ்டி விலகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். அத்திமரம், அத்திமரம், நல்ல அத்திமரம்.
ஐயா, இது மாரி சுற்றி போட்டால் நல்லது ஐயா.
சொல்லிக்கிட்டு இருக்கல, கேட்டுங்க நான்.
ம். ம்.
அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை சுற்றி வர வேண்டும். இந்த அத்திமரத்தை 7 முறை சுற்றி வர வேண்டும். இந்த அத்திமரத்தை 7 முறை சுற்றி வர வேண்டும். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது இந்த அத்திமரம். மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிர்லிங்கத்தின் அருகில் இந்த அத்திமரம், அத்திமரம், நல்ல அத்திமரம், அத்திமரம் உள்ளது. அதே அத்திமரம் நமக்கு இங்கே சிவராமபுரத்தில் கிடைத்தது மிகவும் சிறப்பு. 7 முறை சுற்ற வேண்டும், நினைத்த காரியங்கள் நிறைவேற. அத்திமரம், நல்ல அத்திமரம். சிவராமபுரம், சிவராமபுரம். தத்தர் வாசம் செய்வதாக இதில் ஐதீகம். தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். 7 முறை வலம் வருதல் வேண்டும். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கு ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக இங்கு ஆரத்தி எடுக்கலாம். அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி.
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில்.
ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில். இங்கு சித்தர்களும் ஞானிகளும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு சுக்குவமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஞானிகளும் சித்தர்களும் முனிவர்களும் தவசிகளும் நமக்கு இங்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குருவாழ்க, குருவே துணை. ராமலிங்கசாமி பாடகச்சேரி. ஸ்ரீ ராமலிங்கசாமி பாடகச்சேரி திருக்கோயில், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில். ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம். சிவராமபுரம்.
ஓம் நமச்சிவாய நமக. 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 மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் குளத்தில் உள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் குளத்தில் உள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. சிவராமபுரம் மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலேருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவனாலயம். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் பார்வதியே போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி, பார்வதியே போற்றி. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் பார்வதியே நமக. ஓம் நம பார்வதியே நமக.
சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. தோஷங்கள் விலக இந்த சிவனை வணங்குதல் நல்லது, நலம். தோஷங்கள் விலக இந்த சிவனை வணங்குதல் நல்லது, நலம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயத்தை வணங்கினால் தோஷங்கள் விலகும். மேற்கு பார்த்த சிவனை வணங்கினால் தோஷங்கள் விலகும். இந்த சிவன் ஆலயம் நமது சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. குரு வாழ்க, குருவே துணை. இது குளத்தின் நடுவே அமையப்பட்டிருக்கிறது. இது குளத்தின் நடுவே நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிவன் மேற்கு பார்த்து உள்ளது.
ராமராஜ.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சத்குரு சாய்நாதா ஷிரடி வாசி.
தட்டு விடு. தட்டு தட்டு. கொஞ்சம் பூ எடுத்து வச்சு கொடு. கையில் பூ இருக்கு பாரு.